குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள், குருவோட வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியே விரிவாக பொது பலனாக நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ குரு எப்போ வக்ரகதி நிலையை அடைகிறார் அப்படின்னா, அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரை வக்ரகதி நிலையில் இருப்பார். இந்த வக்ரகதி நிலையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ குரு பகவானை பொறுத்த வகையில் சுபர், இயற்கை சுபர், நல்லவர், எல்லோருக்கும் நல்லதே செய்யக்கூடியவர், சகல தோஷத்தையும் போக்கக்கூடியவர், அப்படிதான் பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்காரகர். திருமணம் அப்படின்னா இவரோட பலம் இல்லாமல் திருமணம் அப்படிங்கிறத நடத்தவே முடியாது. குருபலம் இருந்தால் தான் திருமணம் அப்படிங்கிறதே நடக்கும். அப்போ சுபகாரியம் நடக்கணும்னா குரு ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்டவர் வக்ரகதி நிலையை அடைகிறார். பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர், நீதி, நேர்மை, உண்மை, நியாயம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவரோடது தான். நிர்வாகம், நிதித்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை இதெல்லாம் அவரோடது தான். இருந்தாலும் இந்த காலகட்டம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ராசிநாதன் சொல்லக்கூடியவர் ராசியிலே ஆட்சி பெற்று இந்த காலகட்டத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறாரு. பிறகு பார்த்தோம்னாக்க ராசியிலிருந்து ஆறாம் இடம், அதாவது நாலு ஐந்து குடையவர், ஐந்தாம் இடத்திலேயே சனி பகவான் சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னாக்க வக்ரகதி நிலையில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி வக்ரகதி இருக்கிறார். ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அடுத்து உங்கள் ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி நிலையில் இருக்கிறாரு. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான். இதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை. ஆனால் பர்மனண்ட்டாக பார்த்தீங்கன்னா குரு, கேது, ராகு, சனி பகவான் இவங்கெல்லாம் வந்து பர்மனண்ட்டாக இந்த டூரேஷன் சொல்லக்கூடிய நான்கு மாத காலங்கள் இருப்பாங்க. இவங்களை வச்சு தான் அந்த பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அந்த வகையில் பார்க்கையில் இப்போ துலாம் ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீதி, நேர்மை, உண்மை, நியாயம், எந்த ஒரு இடத்துலையும் தைரியமாக பேசுறது, எந்த ஒரு இடத்துக்கும் த ஒருத்தரோட வெற்றிக்கு பின்னால் ஒரு பேக் போனாக இருக்கிறது அப்படின்னா துலாம் ராசி அன்பர்கள் தான். அதுலேயும் அரசியல் சார்ந்து ஒரு நேர்மையான தலைவர் அப்படின்னா அவர் துலாம் ராசிக்கு சொந்தக்காரராக இருப்பார். அதே போல் அரசு துறையில் ஒரு உண்மையாக நேர்மையாக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர் துலாம் ராசிக்கு சொந்தக்காரராக இருப்பார். ஏன்னா அந்த நிலை விட்டு மாறுறதுக்கு அவங்க மனம் ஒத்து வராது. ஏன்னா சனி பகவான் உச்சமாகக்கூடிய ஒரு இடம். ஆமாம், எந்த இடத்துலையும் தவற உடனே தட்டி கேட்பாங்க. எவ்வளோ பெரிய பலம் இருக்குது, பலவீனம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அங்கே பார்க்க மாட்டாங்க. பட்டுன்னு ம அதை தட்டி கேட்கக்கூடிய ஆற்றல், துணிச்சல், தைரியம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது, அவர் மூணு ஆறுக்குடையவர் தான். நல்லவர் அப்படிங்கிறத விட மூணு ஆறுக்குடையவர். அவர் நல்லது செய்வாரா அப்படின்னா மூணு ஆறுக்குடையவர் எட்டாம் இடத்துல போயிட்டு மறைஞ்சிட்டாரு. இப்போ வக்ரகதி நிலையில வேற இருக்கிறார். இது நல்லது நடக்குமானா உறுதியாக துலாம் ராசிக்கு நல்லது தான் நடக்கும், பயப்படவே வேண்டாம். ஏன்னா கெட்டவர் கிட்டில் ராஜயோகம் அப்படின்னு துலா, அதாவது ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு. கெட்டவர் கெட்டு போனால் நல்லது தான் நடக்கும், கெடுதல் செய்யக்கூடியவர் கெட்டு போனால் நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பின்படி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு ஒரு லாபகரமான காலகட்டம் தான். துலாம் ராசியை பொறுத்த வகையில் எட்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் அடைகிறது அப்படிங்கிறது எட்டாம் இடத்துக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டம். வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், புது மனிதர்களோட நட்பு, இடமாற்றம், வேலை, தொழில், வருமானம் சார்ந்த இடமாற்றம் இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். எதுவும் பிரச்சனை இருக்குன்னா அதை பேசி தீர்த்துக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பேச்சிலே சரி பண்ணக்கூடிய மன தைரியம், மன ஆற்றல், மனதில் இருந்து வந்த வேதனை, மனதில் இருந்த ஒரு நிம்மதி இல்லாத ஒரு அமைப்பு, இதெல்லாம் மாறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. மனஸ்தாபங்கள் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, தெம்பு இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம். பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டம். துலாம் ராசியை பொறுத்த வகையில் ஒன்றும் பயப்பட வேணாம், ஜோராக இருக்குது.
நல்ல உங்களோட பொருளாதாரத்தை உயர்த்திக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். அதில் எது இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி என் அப்படிங்கிறது தெரியுது. லக்கணம் என்ன, தசாபுத்தி என்ன. லக்கணம்னா பார்த்தீங்கன்னா விதி அமைப்பு கொண்டது. இப்போ ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மதி, இதுக்கு இடையில கோச்சாரம்னு ஒன்று இருக்குது, அதான் மதி. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா எது நடக்கும், இந்த விதிக்கும் மதிக்கும் இடையில எதை நடத்தக்கூடிய ஒரு தன்மை இப்போ நடக்குது அப்படிங்கிறத பார்க்கறது தான் தசாபுத்தி அமைப்பு. அந்த தசாபுத்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறனாக்க கீழே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு முழுமையாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அவரோட பார்வை பலன்னு பார்க்க போனோம்னா அங்கிருந்து பார்த்தோம்னா குரு அங்கிருந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பயணங்கள் சார்ந்த இடத்தை பார்க்கிறார். அப்போ வேலை, தொழில், வருமானத்திற்காக நீண்ட நாளாக வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வேலை மாற்றம் செஞ்சுக்கணும், தொழில் மாற்றம் செஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. அதே நேர உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் சரியாகும். ஆரோக்கிய குறைபாடு இருக்குன்னா அந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தாங்க அமைஞ்சிருக்கு. அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்ப பிரச்சனை. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் குடும்பத்தில் ஏதோ ஒரு அரசல் புலசலான ஒரு சிக்கல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. அது இந்த காலகட்டத்தில் சரியாகுங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதி ஏற்படும், ஒற்றுமை பலப்படும், வருமானம் நல்லா இருக்கும். கொடுத்த வார்த்தைகளை சொல்லை காப்பாற்றும் வகையில் இந்த வார்த்தைகளை காப்பாற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஓகேங்களா? குடும்பம் அமையாதவர்களுக்கு திருமணம் செய்யணும், நீண்ட நாள் திருமண பாக்கியம் ஏற்படலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உறுதியாக திருமண பாக்கியம் ஏற்படும். பிரிந்து சென்ற நண்பர்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு, நீண்ட நாள் நண்பர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுது. நெக்ஸ்ட் வேற எந்த இடத்தை பார்க்குறார் அப்படின்னா நான்காம் இடத்தை பார்க்குறார். நான்காம் இடத்தோட தன்மை என்ன சொல்லுது அப்படின்னா அம்மாவோட உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. இடமாற்றம், வீடு மாற்றம் செய்யணும்னா தாராளமாக அந்த காலகட்டத்தில் பண்ணிக்கங்க. வண்டி வாகனங்களை வாங்கணும் அல்லது வண்டி வாகனங்களை மாற்றிக்கணும்னா மாற்றிக்கோங்க. ஒரு காலி இடம் வாங்கணும், ஒரு ஃப்ளாட்டு வாங்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம்.
அந்த வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் வருது. ஆக மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது சந்தோஷம், மகிழ்ச்சி, வீட்டிற்கான தேவையை நிறைவேற்றக்கூடிய, நீண்ட நாள் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அப்போ என்ன விதமான வழிபாடு நல்லாயிருக்கும்? இப்போ உங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அது இல்லாமல் வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க. அடுத்து வேற என்ன உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா வார்த்தை சுத்தம் உள்ளவர், அதே நேரத்தில் முன்கோபம் இருக்குது, நம்பியவரை ஏமாற்ற மாட்டார், நினைச்சதை செய்யக்கூடிய ஆற்றலும் திறமையும் உடையவர், நல்லது கெட்டதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை உடையவர். இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் இவருக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் வெற்றி தரும் வகையில் இருக்குது. சகோதர ஒற்றுமை ஏற்படும், அங்காளி பங்காளி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் தேசம் போகணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். அப்போ சித்திரைக்கு அப்படின்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது? சிவாதி நட்சத்திரம் அப்படின்னா ராகுவோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு நட்சத்திரம். இந்த காலகட்டத்தில் ராகு குரு காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிது. முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளில் எது சரியாக இருக்குது அப்படிங்கிறத தேர்வு பண்ணுறது ரொம்ப முக்கியம். தேர்வு பண்ணி அதை பயன்படுத்திக்கலாம். வேலை சார்ந்த விஷயங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் தீரும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் பழைய நண்பர்கள் திடீர்னு உதவி செய்வாங்க. அதே போல் வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து விசாகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். இருந்தாலும் விசாக நட்சத்திரத்திற்காரர்களுக்குன்னு ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் லாபகரமாக தான் அமையும். அதே நேரத்தில் ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேற வேண்டிய, முன்னேற்றம் காண வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.